ஓம் சாந்தி. 16/6/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 3/3/2000. மதுபன். தலைப்பு: நல்ல சுபமான உணர்வு மற்றும் அன்பான உணர்வை வெளிப்படுத்தி கோபம் என்ற மிகப்பெரிய எதிரியின் மீது வெற்றி அடையுங்கள். இன்று BAPDADA தனது பிறவி துணைவர்கள் மற்றும் சேவையில் துணையாக இருப்பவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். இன்று உங்கள் அனைவருக்கும் கூட BAPDADA வின் அலௌகீக பிறந்த நாள் மற்றும் பிறவி துணைவர்களின் பிறந்த நாளுக்கான குஷி இருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட விடுபட்ட மற்றும் மிக அன்பான அலௌகீக பிறவி வேறு யாருக்கும் இருக்கவே முடியாது. தந்தையின் பிறந்த நாளே குழந்தைகளின் பிறந்த நாள் என்று ஒருபோதும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். இது விடுபட்ட மற்றும் அன்பான அலௌகீக வைரத்திற்கு சமமான பிறந்த நாளை நீங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். இன்று நாலாபுறங்களிலும் இங்கு வந்திருக்கிறார்கள். எதுக்காக? வாழ்த்து கொடுப்பதற்கு மற்றும் வாழ்த்து அடைவதற்கு. வாழ்த்தின் கூடவே பரமபிரியமான முத்துக்கள், வைரங்கள், நகைகளின் மூலம் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றார். அன்பின் முத்துக்களை பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? அன்பின் முத்துக்களை தெரிந்துள்ளீர்கள் தானே? மலர்களின் மழை, தங்க மழை அனைவரும் செய்கின்றனர். ஆனால் BAPDADA உங்கள் அனைவரின் மீதும் உயர்ந்த அன்பு, அலௌகீக அன்பு என்ற முத்துக்களின் மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். ஒரு மடங்கல்ல, பல மடங்கு, பல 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 மடங்கு என்று உள்ளபூர்வமாக வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். BAPDADA குழந்தைகளை தன்னிடம் இருந்து தனிமைப்படுத்த முடியாது. குழந்தைகளும் கூட தனியாக இருக்க விரும்புவது கிடையாது. BAPDADA கூறுகின்றார், தந்தையை வெளிப்படுத்தும் ஆசை பாக்கி இருக்கிறது, அனைத்து குழந்தைகளுக்கும் தெரிய வேண்டும் என்பது தந்தையின் ஆசையாகும். தந்தை வந்திருக்கிறார், சிலர் தெரியாமல் இருந்து விடலாமா? ஆக அனைவருக்கும் குறைந்தது நமது சதா கால தந்தை வந்திருக்கிறார் என்பது தெரிய வேண்டும். சதா தந்தையின் துணையில் இருங்கள். தந்தை அனைத்து சம்பந்தங்களின் அனுபவம் செய்வித்திருக்கின்றார். தந்தைதான் அனைத்து சம்பந்தமாக இருக்கிறார் என்று கூறுகிறீர்கள். சர்வ சம்பந்தங்களை நேரத்திற்கு தகுந்தாற் போன்று சம்பந்தத்தை காரியத்தில் ஏன் பயன்படுத்துவது கிடையாது?
மேலும் இந்த சர்வ சம்பந்தத்தை நேரத்திற்கு தகுந்தாற் போன்று அனுபவம் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் துணைவனாக இருப்பார், துணையாகவும் இருப்பார். இன்று பிறந்த நாள் என்று என்ன பரிசு கொடுப்பீர்கள்? மாறுங்கள். BAPDADA விரும்புவது, சிலரிடம் கோபம் மிகப்பெரிய ரூபத்தில் இருக்கிறது, சிலரிடம் ஆவேசத்தில் இருக்கிறது, சிலரிடம் மூன்றாவது நம்பர் சிடு சிடு என்ற ரூபத்தில் வெளிப்படுகிறது. சிடு சிடு என்றால் என்ன என்பதை புரிந்திருப்பீர்கள். அதுவும் கோபத்தின் அம்சம்தான். ஆகவே இன்று அனைவரிடத்திலிருந்தும் இந்த பரிசை பெற விரும்புகிறார். கோபத்தை விடுங்கள், ஆனால் கோபத்தின் அம்சம் கூட இருக்கக்கூடாது. ஏன் கோபத்தில் வந்து அவமதிப்பு செய்கிறீர்கள்? ஆனால் கோபம் இருவருக்கும் நடுவில் ஏற்படுகிறது, தனியாக ஏற்படுவது கிடையாது. இருவருக்கு நடுவில் ஏற்படும் போது தென்பட்டு விடுகிறது. இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிடக்கூடாது, ஏனெனில் மிகவும் அவசியமாகும். இதில் அவமதிப்பு தென்படுகிறது என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளே, மதுவனத்தின் உள்நாடு அயல் நாட்டிலிருந்து அழகான காடு கடிதம் எல்லாம் வந்திருக்கிறது. அதை பார்த்து தந்தை எவ்வளவு அன்பு நினைவுகளை கொடுக்கின்றார். வரதானம்: தூய்மையின் சக்திசாலியான திருஷ்டி விருத்தி மூலம் அனைத்து பிராப்திகளையும் செய்விக்கக்கூடிய துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பவராகுக. ஸ்லோகன்: நேரத்தின் அருகாமைக்கான ஆதாரம் உண்மையான தபஸ்யா அல்லது சாதனை என்பதுதான் எல்லையற்ற வைராக்கியமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்கான தலைப்பு என்னவென்றால், விடுபட்ட மற்றும் மிக அன்பான அலௌகீக பிறவி இது நமக்கு. அதனை பற்றி தந்தை வாயாலேயே எவ்வளவு அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள். குழந்தைகளையும் இன்று நாலாபுறங்களிலிருந்தும் இங்கு வந்திருக்கிறீர்கள். எதற்காக? வாழ்த்து கொடுப்பதற்கு மற்றும் வாழ்த்து அடைவதற்கு. ஆக BAPDADA விசேஷமாக தனது பிறவியின் துணைவர்களுக்கு வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். சேவையில் துணையாக இருப்பவர்களுக்கு வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். வாழ்த்தின் கூடவே பரமபிரியமான முத்துக்கள், வைரங்கள், நகைகளின் மூலம் மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். அன்பின் முத்துக்களை பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? அன்பின் முத்துக்களை தெரிந்துள்ளீர்கள் தானே? மலர்களின் மழை, தங்க மழை அனைவரும் செய்கின்றனர். ஆனால் BAPDADA உங்கள் அனைவரின் மீதும் உயர்ந்த அன்பு, அலௌகீக அன்பு என்ற முத்துக்களின் மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். ஒரு மடங்கு அல்ல, பல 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 மடங்கு உள்ளபூர்வமான வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அனைவரும் கூட உள்ளபூர்வமான வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் BAPDADA விடத்தில் வந்து அடைந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்று கொண்டாடக்கூடிய மற்றும் வாழ்த்துக்கான நாளாகும். கொண்டாடும் பொழுது என்ன செய்வீர்கள்? பேண்ட் வாசிப்பார்கள். BAPDADA வும் அனைத்து குழந்தைகளின் மனதில் குஷி என்ற பேண்ட் என்று கூறலாம். வாத்திய ஒலி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் அன்பில் மூழ்கி விடுகிறீர்கள். மூழ்க வருகிறது தானே? இவ்வாறு மூழ்குவதுதான் சமமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. BAPDADA கேட்கிறார் குழந்தைகளை பார்த்து, குழந்தைகளை பிறந்த நாள் கொண்டாட வந்திருக்கிறீர்கள் அல்லவா? கொண்டாட வேண்டும் தானே? பிறந்த நாள் கொண்டாடும் போது யாருடைய பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ அவருக்கு பரிசு கொடுப்பீர்களா, கொடுக்க மாட்டீர்களா? கொடுப்போம். இன்று நீங்கள் பிறந்த நாளான அன்று என்ன பரிசு கொடுத்தீர்கள்? அல்லது வெறும் வண்ண விளக்குகள் மட்டும் எரிய விடுவது, கேக் கட் பண்ணுவது, இதுதான் கொண்டாட்டமா? இன்று பரிசு என்ன கொடுத்தீர்கள்? BAPDADA கேட்கிறார் குழந்தைகளை பார்த்து. அல்லது நாளை கொடுப்பீர்களா? சிறியதாக கொடுத்தாலும் பெரியதாக கொடுத்தாலும் பரிசு கொடுப்பார்கள் அல்லவா? ஆக என்ன பரிசு கொடுத்தீர்கள் யோசிக்கிறீர்கள். நல்லது, கொடுக்க வேண்டும் தானே? கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? BAPDADA என்ன கூறுகிறாரோ அதை கொடுப்பீர்களா அல்லது தனது விருப்பப்படி கொடுப்பீர்களா? BAPDADA என்ன கூறுகிறாரோ அதை கொடுப்போம். பார்க்கலாம். சிறிது தைரியம் வைக்க வேண்டும். தைரியம் இருக்கிறதா? மதுவனத்தில் இருப்பவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா? இரட்டை அயல் நாட்டினருக்கும் தைரியம் இருக்கிறதா?
கைகளை மட்டும் மிக நன்றாக உயர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். நல்லது. சக்திகளிடம் பாண்டவர்களிடம் தைரியம் இருக்கிறதா? பாரதவாசிகளிடம் தைரியம் இருக்கிறதா? மிகவும் நல்லது. இதுவே தந்தைக்கு வாழ்த்தாக கிடைத்து விட்டது. கூறட்டுமா? யோசிக்க வேண்டியிருக்கும் என்று கூற மாட்டீர்கள் தானே? பார்க்கலாம் என்று கூறக்கூடாது. மெஜாரிட்டி ஆத்மாக்களிடம் BAPDADA ஒரு விஷயத்தை பார்த்தார். மைனாரிட்டி அல்ல, மெஜாரிட்டி. என்ன பார்த்தார்? ஏதாவது பிரச்சனைக்கான சூழல் வரும் பொழுது மெஜாரிட்டி 1, 2, 3 என்ற எண்ணிக்கையில் கோபத்தின் அம்சம் விரும்பாவிட்டாலும் வெளிப்பட்டு விடுகிறது. சிலரிடம் கோபம் மிகப்பெரிய ரூபத்தில் வருகிறது, சிலரிடம் ஆவேசத்தின் ரூபத்தில் வருகிறது, சிலரிடம் மூன்றாவது நம்பர் சிடு சிடு என்ற ரூபத்தில் வெளிப்படுகிறது. சிடு சிடு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்கிறீர்களா? அதுவும் கோபத்தின் அம்சமாகும். லேசானது மூன்றாவது நம்பர் அல்லவா? அதனால் அது லேசாக இருக்கிறது. முதல் நம்பர் ஜோராக இருக்கிறது, இரண்டாவது அதைவிட குறைந்தது. இன்றைய நாட்களில் அனைவரின் மொழியும் ராயலாக ஆகிவிட்டது. ராயல் ரூபத்தில் என்ன கூறுகிறீர்கள்? பிரச்சனை இவ்வாறு இருந்ததால் ஆவேசம் வரத்தான் செய்யும். ஆக இன்று BAPDADA இன்று அனைவரிடத்திலும் இந்த பரிசு பெற விரும்புகிறார். கோபத்தை விடுங்கள். ஆனால் கோபத்தின் அம்சம் கூட இருக்கக்கூடாது. ஏன் கோபத்தில் வந்து அவமதிப்பு செய்கிறீர்கள்? ஆனால் கோபம் இருவருக்கு நடுவில் தான் ஏற்படுகிறது, தனியாக ஏற்படுவது கிடையாது, இருவருக்கு நடுவில் ஏற்படுகிறது. ஆகவே இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிடக்கூடாது. அதன் மீது அக்கறை வைத்து கட்டாயம் இதனை நீக்கிவிட வேண்டும். இதில் அவமதிப்பும் தென்படுகிறது. வாயில் கூறாதீர்கள், தோற்றம் இழைப்படுகிறது. ஆனால் யாரெல்லாம் தைரியம் வைத்தீர்களோ அவர்கள் அனைவரின் மீதும் BAPDADA ஞானம், அன்பு, சுகம், சாந்திக்கான முத்துமழையை பொழிந்து கொண்டிருக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா விசேஷ பாடமாக கொடுக்கின்றார். அவ்யக்த சமீட்சை மே 2024. தலைப்பு குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி, மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்தை பார்ப்போம். வாழ்க்கையில் முக்கியமாக சிரேஷ்ட சம்பந்தம், சிரேஷ்ட அன்பு, சிரேஷ்ட தொடர்பு, அனைத்து விதமான செல்வம் மற்றும் வெற்றியின் பிராப்திகளை அடைந்தவரைத்தான் அதிர்ஷ்டசாலி என்று கூற முடியும். இந்த 5 கொடுப்பினைகளும் குழந்தைகளிடம் உள்ளது. உங்களுக்கு அழிவற்ற தந்தையுடன் சம்பந்தம் மற்றும் தொடர்பு உள்ளது. அனைத்து சம்பந்தங்களின் அன்பும் ஒருவரிடம் இருந்து பிராப்தி ஆகின்றது மற்றும் அழிவற்ற செல்வங்களிலும் நிறைந்துள்ளீர்கள். வெற்றி உங்களது பிறப்புரிமை. இந்த போதையிலேயே இருங்கள். ஓம் சாந்தி.
சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. சிவ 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 சிவ. சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. வேறுவதும் சேருவதும் சிவனவனின் வீடு, வேறுவதும் சேருவதும் சிவனவனின் வீடு. சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. சிவ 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 சிவ.
நாம் வாழும் பூமிக்கொரு இறைவன், நாம் வாழும் பூமிக்கொரு இறைவன். சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. சிவ சிவா சிவா சிவ சிவா சிவா. மேடை அமைத்து வைத்து காலம் பொறித்து வைத்து, மேடை அமைத்து வைத்து காலம் பொறித்து வைத்து வேடம் போட்டு விட்டு ரசிப்பான். நீ ஆடும் ஆட்டம் கண்டு சிரிப்பான். மேடை அமைத்து வைத்து காலம் பொறித்து வைத்து வேடம் போட்டு விட்டு ரசிப்பான். நீ ஆடும் ஆட்டம் கண்டு சிரிப்பான். மேலே பூசிவிட்ட சாயம் கலைந்தவுடன் ஆடும் நாடகத்தை முடிப்பான். அவன் அங்கே மனதை எட்டி பிடிப்பான். அவன் அங்கே மனதை எட்டி பிடிப்பான். சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. சிவ சிவா சிவா சிவ சிவா சிவா. சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. நேருவதும் சேருவதும் சிவனவனின் வீடு. நேருவதும் சேருவதும் சிவனவனின் வீடு. சித்தங்கள் தெளிவடைய சிவனருளை நாடு, சிவனருளை நாடு. சிவ சிவா சிவா சிவ சிவா சிவா சிவ சிவா சிவா சிவ சிவா சிவா.